நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் இறையமங்கலம் பெருமாள் மலையில் மலை மீது அமைந்துள்ளது அருள்மிகு இளைய பெருமாள் என்கின்ற பிரசன்ன வெங்கட்ரமண சுவாமி திருக்கோவில். இங்கு இன்று சித்திரை தேர் திருவிழாவை முன்னிட்டு மே 4ஆம் தேதி கொடியேற்றத்துடன் திருவிழா துவங்கியது. அப்பொழுது முறைப்படி சிறப்பு பூஜை பின் கருடன் வரையப்பட்ட கொடிப்பட்டம் திருக்கோவில் சுற்றி வந்து கோவில் முன் உள்ள கொடிக்கம்பத்தில் கோவிந்தா கோவிந்தா கோஷத்துடன் திருக்கொடி ஏற்றப்பட்டது. பின்னர் உற்சவர் ஸ்ரீதேவி பூதேவி சமேத பிரசன்ன வெங்கட்ரமண சுவாமி, அனுமான், சக்கரத்தாழ்வார் மலை மீது இருந்து இறங்கி இளைப்பாற்றி மண்டபத்தில் வந்தடைந்தார். விழாவிற்கு ஏற்பாடுகள் கோவில் நிர்வாகம் மற்றும் அறங்காவலர் குழு மிக சிறப்பாக செய்திருந்தனர். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பெருமாள் தரிசனம் செய்தனர். மேலும் வரும் 5ஆம் தேதி இரவு புஷ்ப பல்லக்கில் கிரிவலம், 6ஆம் தேதி ஸ்ரீ அனுமந்த வாகனத்திலும், 7ஆம் தேதி ஸ்ரீ கருட வாகனத்திலும், 8ஆம் தேதி 5 மணிக்கு மேல் 8 மணிக்கும் திருக்கல்யாண வைபவம், 9ஆம் தேதி குதிரை வாகனத்திலும், 10ஆம் தேதி அதிகாலை 4 மணிக்கு ரதமேறும் நிகழ்வும், தேர் நிலை பெயர்தல் நிகழ்வு மாலை 3லிருந்து 4 முதல் 5 மணிக்கு தேர் வடம் பிடித்து இழுத்தல் திருவீதி உலாவும், 11ஆம் தேதி சத்தாபரணம், வான வேடிக்கை, 12ஆம் தேதி மஞ்சள் நீராட்டுடன் நிறைவு பெறுகின்றன. தினமும் அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதானம் மிக சிறப்புடன் வழங்கப்படுகின்றன. மரக்காணம் அருகே தாழங்காடு கிராமத்தில் அமைந்துள்ளது பிரசித்தி பெற்ற புண்ணியம்மன் விநாயகர், முருகன் மற்றும் ஐயனார் கோவில். இக்கோவில்களுக்கான மகா கும்பாபிஷேக விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை முன்னிட்டு கடந்த 3ஆம் தேதி புதிய சுவாமிகளுக்கான கரிகோல விழா, காப்பு கட்டுதல், வாஸ்து சாந்தி, கணபதி ஹோமம் உள்ளிட்ட பல்வேறு தீப ஆராதனை நிகழ்ச்சிகளுடன் முதல் கால யாக பூஜைகள் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை தொடர்ந்து இரண்டாம் கால யாக பூஜைகளுடன் பல்வேறு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து கோ பூஜை, சக்தி பூஜை, கணபதி ஹோமம் உள்ளிட்ட சிறப்பு யாகசாலை பூஜைகளுடன் கலசங்கள் புறப்பாடு நிகழ்ச்சி துவங்கியது. இந்நிகழ்ச்சிகளைத் தொடர்ந்து வான வேடிக்கை, மேலதாள வாத்தியங்கள் நிகழ்ச்சிகளுடன் வேத விற்பனர்களின் வேத மந்திரங்கள் முழங்க பொதுமக்களின் அரோகரா கோஷங்களுடன் கோபுர கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றும் மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மரக்காணம் மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் இருந்து திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டார்கள். இந்நிகழ்ச்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் கோவில் நிர்வாகத்தினர் மற்றும் கிராம பொதுமக்கள் செய்திருந்தனர்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் ஓலக்கூர் கிராமம் ஸ்ரீ காமாட்சி அம்பாள் சமேத ஸ்ரீ அகத்தீஸ்வரர் திருக்கோவில் பிரம்மோற்சவ தேர் திருவிழாவை முன்னிட்டு வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட பஞ்சமூர்த்திகளுக்கு மகா தீபாராதனை, பஞ்சமுக தீபாராதனை, கும்ப தீபம் மற்றும் சத்திரங்கள் கொண்டு சோடச உபச்சாரம், கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து பஞ்சமூர்த்தி கோவில் உட்பிரகாரம் வலம் வந்து இரவு வீதி உலா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் ஒன்றியம் பழைய சீவரம் பகுதியில் ஸ்ரீ கங்கையம்மன் ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தில் சித்திரை மாதத்தினை முன்னிட்டு மாதம் மும்மாறி பொழியவும் உலக மக்கள் நன்மை வேண்டியும் கோள்வார்த்தல் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இத்திருவிழாவில் காலையில் அம்மன் அபிஷேகத்தை தொடர்ந்து அம்மன் திருவிதி உலா நடைபெற்றது. பின்னர் மதியம் அம்மனுக்கு கூழ்வார்த்தல் திருவிழாவும் அதனைத் தொடர்ந்து மாலை மஞ்சள் நீராட்டு விழாவும் கும்ப விருந்தும் பின்னர் இரவு ஆரணி ஓம் சக்தி முருகா நாடகமன்றம் சார்பாக நாடகம் நடைபெற உள்ளது. இந்நிகழ்வில் Kolakkan Chandrakumar, YG Mahendran, councillor Rani Munusamy, ward உறுப்பினர் YG Saraswathi மற்றும் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அடுத்து முருகமங்கலம் கிராமத்தில் உள்ள கிராம தெய்வமாக அருள்பாலித்து வரும் ஸ்ரீ பாலமாரியம்மன் ஆலயம் பல குடும்பங்களுக்கு குலதெய்வமாக இருந்து வருகிறது. இந்த ஆண்டு சித்திரை மாதம் தீமிதி திருவிழா நடைபெற்றது. இந்த தீமிதி திருவிழாவை முன்னிட்டு கடந்த 27ஆம் தேதி கணபதி ஹோமம் செய்து பக்தர்களுக்கு காப்பு கட்டும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனையொட்டி காப்பு கட்டிய பக்தர்கள் கரகம் காவடி எடுத்து வீதி உலா வந்து கோவில் முன்பு அமைக்கப்பட்டிருந்த தீக்குண்டத்தில் இறங்கி தீமிதித்து விரதமிருந்த பக்தர்கள் தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். தொடர்ந்து பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவின் போது எந்தவித அசம்பாவிதமும் நடைபெறாமல் இருக்க குத்தாலம் காவல் நிலைய காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையை அடுத்துள்ளது கடுவங்குடி. இங்கு மிக பழமையான சீதளாதேவி மாரியம்மன் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவில் சித்திரை திருவிழாவையொட்டி தேர்பவனி நடைபெற்றது. இந்த தேர்பவனியை முன்னிட்டு கடந்த 15ஆம் தேதி பக்தர்கள் காப்பு கட்டி விரதமிருந்து தேரை தோளில் சுமந்து வீதிகள் தோறும் பவனி வந்தனர். இந்த தேர் பவனியின் போது வீடுகள் தோறும் பக்தர்கள் அன்னாசி, வாழைப்பழம், திராட்சை பழம், தேங்காய் என வைத்து சீர் செய்து அம்மனுக்கு தீபாராதனை எடுத்து அம்மனை வழிபட்டனர். இந்த தேர் பவனியை காண அருகிலுள்ள கிராம மக்கள் 1000க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சீதளா மாரியம்மனை வழிபட்டு அம்மனின் அருளை பெற்று சென்றனர். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சிக்கோட்டை மலை மீது அமைந்துள்ள கமலகனி அம்மன், மலையடிவாரத்தில் அமைந்துள்ள ராஜகாளி அம்மன் மற்றும் எம்ஜிஆர் நகர் பகுதியில் அமைந்துள்ள மகா மாரியம்மன் ஆலய திருவிழா இன்று தொடங்கி வருகிற 14ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இதனைத் தொடர்ந்து இன்று காலை ஆலயம் திறக்கப்பட்டு மகா மாரியம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு கொடிமரத்திற்கு பால், தயிர், சந்தனம், விபூதி, பன்னீர் உள்ளிட்ட வாசனை திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு கலசங்கள் கொண்டு யாக பூஜை செய்யப்பட்டு பின்னர் பூஜை செய்யப்பட்ட கலசத்தின் மேல் கொடிமரத்திற்கு அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனையில் கொடியேற்றத்துடன் விழா தொடங்கியது.
வருகிற 13ஆம் தேதி தேர் திருவிழா நடைபெற உள்ளது. செஞ்சி பகுதியில் வெகு விமர்சையாக நடைபெறும் இந்த திருவிழாவில் கலந்து கொள்ள செஞ்சி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்வது வழக்கம். இந்த ஆலயத்தின் சிறப்பு மலை மீது அமைந்துள்ள கமலக்கன்னி அம்மனுக்கு எருமை மாடுகள் பலியிட்டு அதன் பிறகுதான் தேர் திருவிழா நடைபெறும். கொடியேற்றும் போது பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் செஞ்சிக்கோட்டை மலையின் மீது அமைந்துள்ள ஸ்ரீ கமலக்கன்னி அம்மன் ஆலய ரத உற்சவ திருவிழாவினை முன்னிட்டு இன்று மே 5/5/2025 தேதியிலிருந்து 14/5/2025 தேதி வரை 10 நாட்களுக்கு செஞ்சி ராஜா கோட்டைக்கு சுற்றுலா பயணிகள் டிக்கெட் இல்லாமல் இலவசமாக சுற்றி பார்க்க கோட்டை நிர்வாகம் அனுமதி வழங்கியுள்ளது. இந்நிகழ்ச்சி ஏற்பாடுகளை கமலக்கன்னி அம்மன் ஆலயத்தின் அறங்காவலர் அரங்க ஏழுமலை மற்றும் உபயதாரர்கள், கிராம பொதுமக்கள், இளைஞர்கள் செய்து வருகின்றனர். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி மாநகரின் ஈசான்ய மூலையில் சந்தைமேடு பகுதியில் சித்தர்கள் வணங்கிய பழமை வாய்ந்த திருத்தலமாக விளங்கும் ஸ்ரீ விசாலாட்சி உடனுரை காசி விஸ்வநாதர் ஆலயம் கருங்கற்களால் கட்டப்பட்டு திருப்பணி நடைபெற்று வருகிறது. இந்த திருக்கோவில் திருப்பணி விரைவாக நடைபெற்று விரைவாக குடமுழுக்கு நடைபெற வேண்டி திருவாசகம் முற்றோதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஆங்கில மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமை திருவாசக முற்றோதல் நிகழ்ச்சி துவக்க விழாவும் தொடர்ந்து ஆங்கில மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமை திருவாசக முற்றோதல் நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. திருக்கோவில் திருப்பணி நடைபெற வேண்டி பாலாலயம் நிகழ்ச்சி நடைபெற்று அத்திப்பலகையில் உருவெடுத்து பக்தர்களுக்கு காட்சியளித்து வரும் சுவாமிக்கு பூக்களால் அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதனை முன்னிட்டு உற்சவர் காசி விஸ்வநாதருக்கு விசாலாட்சி அம்பாளுக்கும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள், சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு பக்தர்கள் தரிசனம் நடைபெற்றது.
உடையவனே மண்ணு உத்தர கோச மங்கைக்கரசே சடையவனே கொள்ளே.
உள்ளே பிளவு அகலா.
உள்ளே புறமல்லே உத்தர கோச மங்கைக்கரசே கண்டேன் ஒழியவும் கண்டு கொண்டாண்ட காரணமே.
தொடர்ந்து ஸ்ரீ விசாலாட்சி உடனுரை காசி விஸ்வநாதர் திருப்பணி அறக்கட்டளை தலைவர் VPN Babu தலைமையில் திருப்பணி இணை செயலாளரும் ஸ்ரீ லட்சுமி அரிசி மண்டி மயில் பிராண்ட் கிருஷ்ணமூர்த்தி ஏற்பாட்டில் ஆலய சிவனடியார்கள் மற்றும் சிவ தொண்டர்கள் கலந்து கொண்டு திருவாசக முற்றோதல் காலையிலிருந்து மாலை வரை நடைபெற்றது. திருவாசக முற்றோதல் பூஜையில் பக்தர்களுக்கு அருள் பாலித்து உற்சவர் காசி விஸ்வநாதருக்கு விசாலாட்சி அம்பாளுக்கும் மகா தீபாராதனை காட்டப்பட்டது. அப்போது பக்தர் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என சிவ மந்திரங்கள் பாடி வணங்கினர்.
தொடர்ந்து அனைவருக்கும் கோவில் நிர்வாகத்தின் சார்பில் பிரசாதம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை திருப்பணிக்குழு இணை செயலாளர் மயில் பிராண்ட் கிருஷ்ணமூர்த்தி, ஸ்ரீ விசாலாட்சி உடனுரை காசி விஸ்வநாதர் அறக்கட்டளை கோவில் நிர்வாகத்தினர், சிவனடியார்கள், ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர். இந்த திருத்தலத்தில் மனமுருகி பக்தர்கள் வேண்டுதலை நிறைவேற்றிய பக்தர்கள் பலன் பெற்ற திருத்தலமாக திகழும் ஸ்ரீ விசாலாட்சி உடனுரை காசி விஸ்வநாதர் ஆலயம் கட்டுமானத்திற்கு நன்கொடை தர விருப்பமுள்ளவர்கள் பொருளாகவோ பணமாகவோ கொடுத்து உதவ வேண்டி ஆலய நிர்வாகத்தின் சார்பில் கூறப்படுகிறது. உலக பிரசித்தி பெற்ற அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலின் சித்திரை திருவிழா 7ஆம் நாளை முன்னிட்டு இன்று காலை அம்மன் சன்னதியிலிருந்து புறப்பட்ட சொக்கநாதர் பிச்சாடன கோலத்தில் எழுந்தருளி வருகிறார். வழிநெடுகிலும் பக்தர்கள் சொக்கநாதரிடம் காணிக்கை செலுத்தி வருகின்றனர். இன்று மாலை சொக்கநாதர் பிரியா விடையுடன் நந்திகேஸ்வரர் வாகனத்திலும் அன்னை மீனாட்சி யாழி வாகனத்திலும் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலிக்க உள்ளனர். திருநெல்வேலி மாவட்டம் பாலாமடை அகர்ஹாரத்தில் ஸ்ரீ மங்களாம்பிகை சமேத ஸ்ரீ மங்களாங்குரேஸ்வரர் சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. நூற்றாண்டுகள் பழமையான தாமிரபரணி ஆற்றங்கரையில் அமைந்துள்ள இத்திருக்கோவிலில் மங்களாம்பிகா சமேத மங்களாங்குரேஸ்வரர் மற்றும் விசாலாட்சி அம்பிகா சமேத விஸ்வநாத சுவாமி என தனித்தனி சன்னதிகள் அமைந்துள்ளது. மேலும் மகான் நீலகண்ட தீட்சிதர் அவர்களது அதிர்ஷ்டானம் அமைந்துள்ளது. திருமண தடை, குழந்தை பாக்கியம் என வேண்டுதல் பரிகார ஸ்தலமாக விளங்கும் இத்திருக்கோவிலுக்கு புனராவர்த்தன ஜீரணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நேற்று காலை வெகு விமர்சையாக நடைபெற்றது. மாலையில் சுவாமி அம்பாளுக்கு திருக்கல்யாண நிகழ்வுகள் ஆரம்பமாயிற்று. இதற்காக கோவில் மண்டபத்தில் ரிஷப வாகனத்தில் சுவாமி அம்பாள் தனித்தனியாக சிறப்பு அலங்காரத்தில் அருள் பாலித்தனர். உதயநேரி ஸ்ரீ வெங்கடாஜலபதி சுவாமி திருக்கோவிலிலிருந்து தங்கைக்கு கல்யாண சீர்வரிசைகள் மேள தாளங்களுடன் ஊர் மக்கள் எடுத்து வந்தனர். தொடர்ந்து மகா சங்கல்பம் நடைபெற்றது. சுவாமி அம்பாளுக்கு புது வஸ்திரங்கள் அணிவிக்கப்பட்டு கோத்திர பிரவாகம் கூறி தாரை வார்த்தல் நடைபெற்று திருமங்கல்ய தாரணம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மாலை மாற்றுதல், மங்கள அட்சதையிடல் நடைபெற்று நட்சத்திர ஆரத்தி, கற்பூர ஆரத்தி நடைபெற்றது. சீர்கொண்டு வந்த பெருமாள் கோவில் டிரஸ்டிகளுக்கு மரியாதை செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ரிஷப வாகனத்தில் சுவாமி அம்பாள் வீதி உலாவும் நடைபெற்றது. திருக்கல்யாண நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி அம்பாளை தரிசனம் செய்தனர். திருநெல்வேலி மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலையடிவாரத்தில் தாமிரபரணியின் மேற்கு கரையில் அமைந்திருக்கும் அருள் தரும் உலகமே அருள்மிகு பாபநாச சுவாமி திருக்கோவிலின் குடமுழுக்கு விழா 20 ஆண்டுகளுக்கு பிறகு கோலாகலமாக ஞாயிற்றுக்கிழமை காலையில் நடைபெற்றது. இந்த குடமுழுக்கு விழாவில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். தொடர்ந்து மாலையில் திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. அம்பாளுக்கும் சுவாமிக்கும் ஏராளமானோர் சீர்வரிசை பொருட்களோடு வருகை தந்து திருக்கல்யாண வைபவத்தில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். சிவபெருமான் அகத்திய முனிவருக்கு மனக்கோலத்தில் காட்சியருளிய தலமான இந்த திருக்கோவிலில் நடைபெற்ற திருக்கல்யாண வைபவம் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒன்று என்பது குறிப்பிடத்தக்கது.
நீங்கள் இணைந்திருப்பது BRITAIN TAMIL BHAKTHI.